ஏன் சொல்றேன் தெரியுமா?
சரிங்க ஐயா.
அவர் வந்து ஒரு சினிமா நடிகர்,
சரி.
சினிமாவில் நிறைய படத்தில் நடிச்சுங்கிறார். அவங்க சம்சாரம் ஒரு இதில் வேலை செய்கிறாங்க. ஆனால் அவர் எங்கேயுமே ஒண்டியா போக போகிறதில்ல. பூனையை மடியில் கட்டி போகிற மாதிரி பொண்டாட்டியை கட்டின்னு திரியிறாரு. இது சராசரி மனிதனுடைய இயல்பான குணங்கள். இது அவருக்கு மட்டும் இல்லை, நம்மளையும் சேர்த்து தான் சொல்றேன் நான். ஆனா மகான்களுக்கு வந்து எங்க இருக்கிறோம், யாரை தேடுறோம், அதெல்லாம் கிடையாது அவனுக்கு. அவனுக்கு தேவை கடவுள். அவன் இருக்கிற இடத்துல கடவுள் இருக்கணும், அது மட்டும்தான் அவனுக்கு தெரியும். அதனால அவங்களையும் நம்மளையும் ஒப்பிடுற தகுதி நமக்கு கிடையாது, ஒருபோதும் கிடையாது.
மனம் மனதினாலே ஒடுக்கணும்னு சொல்லிக்கிறீங்க ஐயா.
ஏம்பா?
மனம் மனம் மனத்தாலேயே ஒடுக்கணும்னு சொல்லிக்கிறீங்க.
ஆ, ஆமா.
இந்த மனம்தான் எல்லாத்துக்கும் காரணமாங்க ஐயா. எல்லா நல்லது கெட்டதுக்கு
எல்லா உலக விஷயத்துக்கும் மனுஷனுக்கு மனுஷன் சொல்றதே மனசால தான். இல்லைன்னா மனுஷன் என்ன பண்ணியிருப்பான், ஒரு ஜீவன் இருப்பான்.
இல்லை, இந்த மனம்தான் எல்லாத்துக்குமே ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு.
மனுஷன்ற ஒரு பேரு அதால் தான் உனக்கு. இல்லைன்னா நீ மற்ற உயிரினங்கள் இருக்கிற மாதிரி நீ ஒரு உயிரினம் தானே. என்ன வித்தியாசம் உனக்கும் அதுக்கும்? அதுவும் செத்து போகுது, நீயும் செத்து போக போற. அதுவும் வாழுது, நீயும் வாழ போற. உனக்கு அதுக்கும் என்ன வித்தியாசங்குது? நீ ஒரு ஜீவன் தான். ஆனா ஒரே ஒரு வித்தியாசங்குது அதுக்கும் உனக்கும். நீ ஒவ்வொரு காலகட்டத்தில் மாறுற. அது பிறந்ததுலேருந்து சாகிற வரைக்கும் ஒரே மாதிரி இருக்குது. அது ஒரே மாதிரி இருக்கிறதால அதுக்கு பேர் ஜீவன். நீ மாறுறதால உனக்கு பேர் மனுஷன் இல்லையா? ஒரு புலிக்குட்டி பிறந்ததுன்னா சாகும்போது கூட புலி தான். பூனைக்குட்டி பிறந்ததுன்னா சாகும்போது கூட பூனைக்குட்டி தான். ஆனா உனக்கு அப்படி இல்லையா? உனக்கு பல பேர் இருக்குதா. பிறந்த உடனே உன்னை குழந்தைன்றான், கொஞ்சம் வளர்ந்த உடனே வாலிபன்றான், இன்னும் கொஞ்சம் போன உடனே முதியவர்ன்றான், அப்புறம் கொஞ்சம் போனா போனண்டான்றான். இத்தனை பேர் வேற எந்த உலகத்துல எந்த ஜீவராசிக்கும் இல்லையா? அதனாலதான் உனக்கு மனுஷன்னு பேர் வச்சுக்குது.
இப்போ கடவுளை எதுக்குங்க ஐயா இவ்வளவு ஜீவராசிகளை பிறக்க வைக்கணும்? 84.
எதுவுமே இல்லைன்னா நீ இருக்க முடியாது. உன்னை ஏன் படிக்கணும் அந்த உலகத்துல? என்ன நீ சாதிச்சுட்ட? ஒன்னும் சாதிக்கல. நீ ஒரு அப்பா அம்மா வயிற்றுல பிறந்த, நீ ஒரு பொண்டாட்டி கட்டின, நீ நாலு புள்ள பெத்துக்கின, வாழ்ந்துட்டு செத்து போற. உன்னால என்ன இந்த உலகத்துக்கு நன்மை? என்ன சாதிச்ச நீ இந்த வரைக்கும் இந்த உலகத்துல? ஒண்ணுமே சாதிக்கல. ஆனால் இந்த உலகத்துல நீ இல்லைன்னா இன்னொரு உயிரினம் இருக்காது. இன்னொரு உயிரினம் இல்லைன்னா நீ இருக்க முடியாது. அது அதனுடைய தொண்டை இந்த உலகத்துக்கு என்ன தேவையெல்லாம் செய்துங்குது. ஆனா அதுக்கு தெரியாம செய்து. ஆனா நீ தெரிஞ்சு செய்ய மாட்டேன்ற. பறவை இனம்னு ஒண்ணு இல்லைன்னா விருட்சங்களே வராது.
இல்லையா? அப்போ ஒவ்வொரு ஜீவராசியும் அதனுடைய தொண்டுக்களை செய்துக்கிட்டாங்க, தெரியாம செய்து. ஆனா எல்லாம் தெரிஞ்சு நீ மட்டும்தான் உலகத்துல செய்யறதே கிடையாது. உன் சுயநலத்திலேயே வாழற நீ ஒண்டி மனுஷன் ஒண்டிதான். என்ன சாதிச்ச இந்த உலகத்துல இது வரைக்கும்? என்ன செய்துக்கிற இந்த உலக நன்மை? நீ சாக போறிய ஒரு நாள், அந்த சாகத்துக்குள்ள இந்த உலகத்துல என்ன சாதிச்ச? ஒன்னே சாதிக்கல. ஒரு பொண்ணை ஊரா மட்டும் பொண்ணை கட்டிக்கின்னு ரெண்டு புள்ளைய பத்தி அதுவும் சாதனை. பண்ணி குட்டா 10 குட்டி போறது உன்னை விட சாதிக்குது அது. அப்ப நீ சாதிச்சது என்ன சாதனை? ஒரு சாதனையும் கிடையாது. ஒரு ஆணும் பெண்ணும் புணரல் பண்றது எல்லா உயிரினத்துக்கும் இயற்கை அது. அதையெல்லாம் கடந்து ஒரு குடும்பத்தை கடந்து ஒரு உன் வாசலை கடந்து உன் பாசத்தை கடந்து நீ இந்த உலகத்துக்கு என்ன செய்த? வாழ்ந்துட்டு போன வந்து போறதுக்கு என்ன அடையாளம் சொல்லு? நான் ஒரு வீட்டுல மாடு மேய்ச்சி இருந்தேன். ஒரு பொடி சாப்பாட்டுக்கு தாளம் போட்டுக்கின்னு இருந்தேன். மாடு மேய்ச்சாதான் எனக்கு சாப்பாடு, படுக்க இடம் கிடையாது. அப்படி வாழ்ந்துன்னு இருந்து இன்னைக்கு உலக மக்கள் எல்லாம் வாழறதுக்காக இவ்வளவு பண்ணி வச்சுக்கிறேன். இது யாருமே யார் என் பேரோ இல்லை என் பொண்டாட்டி பேரோ என் பிள்ளைங்க பேரோ எதுலையுமே கிடையாது. அப்ப நான் மறைஞ்சாலும் இது யாருக்கும் உரிமை கிடையாது, பொதுமக்களுக்கு உரிமை. இந்த மாதிரி சாதனை நீ என்ன சாதிச்ச சொல்லு? வசதியா பிறந்து வசதியா வாழ்ந்து வசதியா வாழ்ந்து ஒண்ணுமே சாதிக்கலையா? அப்ப நீ இருந்தானா போனான்னா ஒண்ணுதானேயா? அதனால எல்லா உயிரினமும் இந்த உலகத்துக்கு என்ன தொண்டு செய்யணுமோ செய்துனே இருக்குது. ஒரு மீனுன்னு கடல்ல உருவாகலைன்னா உணவு பிரிச்சு மீனுன்ட்டு இங்கே எவனும் சாப்பிட முடியாது. எல்லாமே அது அதுக்கு தொண்டு செய்துக்கினே தாங்குது. ஆனால் தெரியாமையே செய்துங்குது. மனுஷன் தெரிஞ்சே செய்ய மாட்டேன்றான்.
ராசிகளுக்கோ மனிதர்களுக்கோ உணவோ ஏதோ உபகாரியங்கள் நல்லது செஞ்சாலே பாவ புண்ணியங்கள் நம்மளுக்கு வந்து இதாகுமா? புண்ணியங்கள் வந்து சேருமா?
புண்ணியங்கள் வந்து சேரணும் அப்படின்னு ஜீவராசி கொடுத்தாவே பாவம் வந்து சேர்ந்துடும்.
ஏங்க ஐயா எப்படி?
என்ன சில பேர் கேட்பாங்க இங்க, சாமி எனக்கு வீசிங் இருக்குது, நான் வந்தா அங்கே சரியா போயிடுமா? சரியா போகுது, ஹாஸ்பிட்டலில் போய் பாருன்னுவேன். ஆனால் சரியா போவோம். ஆனால் அவன் அதை எதிர்பார்த்து வரான், கடவுளை தேடணும்னு வரல அவன்.
அதுதான்.
நீ புண்ணியம் கிடைக்குமான்னு இன்னொருத்தனுக்கு சோறு போடுற, அவன் பசிக்கு போடுறோன்னு நினைக்கல நீ. அப்போ உனக்கு பாவம் தான் வந்து சேரும். எதை கொடுத்தாலுமே எதிர்பார்க்க கூடாது, அதுதான் புண்ணியம். நான் ஒண்ணு கொடுக்குறேன், நான் சோறை கொடுத்தேன், எனக்கு புண்ணியத்தை கொடுன்னு கேட்டீங்கன்னா அது கடன். அது எப்படி பொது தொண்டாகும்? இந்த எண்ணம் வளர்றதே தவறு. நான் இருக்குதுப்பா, என்னால முடிஞ்சதை கொடுக்குறேன்ப்பா, இப்படி வாழ்ந்தால் அது பேர் தர்மம்.
அப்ப நான் செய்யறது யாருக்கும் சொல்லக்கூடாது,
யாருக்கும் சொல்லக்கூடாது, அதை பிரதிபலனை எதிர்பார்க்க கூடாது, அதுதான் தர்மம்.
எதிர்பார்க்க கூடாது.
இப்போ கர்ணன் ஒரு சாதாரண தேரோட்டியினுடைய புள்ள, அவன் மன்னனுடைய புள்ள, அது அப்புறம் சூரியனுடைய புள்ள, அது அப்புறம். ஆனா அவன் வளர்ந்த இடம் சாதாரண ஒரு தேரோட்டி. அப்போ அந்த தேரோட்டிக்கு எல்லாவித திறமையும் இருக்குது.
அவனுக்கு மற்றவனுக்கு இல்லாத சிறப்புகள்லாம் இருக்குது அவனுக்கு. மற்ற வீரர்களுக்கு, அர்ஜுனனுக்கோ பீமனுக்கோ இல்லை துரியோதனுக்கோ யாருக்குமே இல்லாத சிறப்புகள்லாம் கர்ணனுக்கு உண்டு. ஆனா அவனுக்கு அவ்வளோ கர்ணனுக்கு அவ்வளோ சிறப்புகள் இருந்தும் அவன் வாழ்க்கை இழிவான வாழ்க்கையா போச்சு. அவனை யாருமே ஒரு வீரன் ஒரு மனுஷனை ஏத்துக்க மாட்டேன்றான். அந்த ஏத்துக்கிறதுக்காக உலகத்தில் அவன் போராடுறான். போராடும் போது பல போட்டிகள்ல அவன் கலந்துக்க வேண்டியது வருது. கலந்துக்கும் போது தான் துரியோதனை பார்த்து இப்படிப்பட்ட ஆள் தாண்டா நமக்கு ஒருத்தன் ஓணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒரு நாட்டை எழுதி வச்சு அவனை மன்னனாக்குறான். ஆனா நான் இவன் இல்லாத கஷ்டப்பட்டான். இவனுக்கு ஒரு மரியாதை கிடையாது, இவன் ஒரு வீரன்றதுக்கு ஒரு சாட்சியே கிடையாது. ஆனா இன்னைக்கு ஒரு நாட்டினுடைய மன்னன். அப்ப இவன் என்ன பண்ணணும்? தன்னை பாதுகாத்துக்கணும். பல நாடுகளையும் பிடிச்சி இவனை, ஏன்னா இவனை ஜெயிக்கவே முடியாது கர்ணனை.
ஆ கர்ணன்.
அப்ப பல நாடுகளை பிடிச்சி இவன் பேரரசரை மாறி இருக்கலாம்.
ஆமாம்.
ஆனா மாறல. யாரோ கொடுத்தான், அதை கூட தான தர்மம் பண்றான். அதுதான் தர்மம். அதனால தான் நான் சொல்றது, உலகத்துல ஒருத்தன் கர்ணனுக்கு ஈக்குவலான தர்மவான் இன்னும் பிறக்கவே இல்லை. ஏன்னா நான் வறுமையில இருந்தேன், நான் வறுமை பசி எனக்கு கொடுமை தெரியும். அப்ப நான் என்ன பண்ணணும்? இப்போ இன்னைக்கு எனக்கு வசதி இருக்குது, நான் 10 பேருக்கு பசி இருக்குன்ற போடணும், அதுதான் தர்மம். நேற்று நான் பசியில் அவஸ்தைப்படும் போது எனக்கு யாரும் கொடுக்கலையா, அதனால நான் இன்னைக்கு யாரும் கொடுக்க மாட்டியான்னா உன்னை விட உலகத்துல மோசமானவன் யாரும் கிடையாது.
ஆ கரெக்ட்.
வாழ்க்கையை அது மாதிரி பகுத்து பார்த்து வாழணும், அதுதான் வாழ்க்கை. மிருகம் மாதிரி வாழக்கூடாது. மனிதன் பேர் இருக்குது உனக்கு, மனிதன் மாதிரி வாழ கத்துக்கோ. மிருகம் எடுத்தே பழகப்படும், கொடுத்தே பழக்கப்படாது. அதை எடுத்தே பழக்கப்பட்டாலும் அதுக்கு பேர் மிருகம். ஆனா கொடுத்தே பழகணும், அவனுக்கு பேர் தான் மனுஷன். ஆனா மனுஷன் கொடுத்து பழகிறதை விட இன்னைக்கு எடுத்து பழக ஆரம்பிச்சிட்டான். அதனால சமூகமே அழிஞ்சிடும், சீர்குலைஞ்சு போயிடும். அதான் இன்னைக்கு உலகத்துல நடந்துன்னு இருக்குது.
அதனாலதான் இறைவன் கிருஷ்ணர் கூட கடைசியில கர்ணன் கிட்ட தர்மத்தை கேட்டார்.
ஏமா?
கிருஷ்ணர் கூட கடைசியில கர்ணன் கிட்ட உன் தர்மத்தை தானமா கொடுத்துரு அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ஆமா, ஏன்னா இங்க மகாபாரத போர்ல பாத்தீங்கன்னா சிறப்புகள் வந்து அர்ஜுனனை பத்தி தான் பேசுவாங்க. ஆனா அர்ஜுனனுக்குன்னு ஒரு சிறப்பே கிடையாது. நியாயமான முறையில் யோசித்து பார்த்தால் அர்ஜுனுக்குன்னு தனிப்பட்ட சிறப்பே இல்லை. கண்ணன்னு ஒருத்தங்க இல்லைன்னு சொன்னா இவங்க 5 பேரும் எப்பவோ துரியோதனங்கிட்ட காலி. கடைசி காலத்துல துரியோதனனை வந்து வெல்ல முடியாத காந்தாரினுடைய கண்ணை திறந்து அவனுடைய மேனியை வந்து வஜ்ர மேனியை ஆக்கும் போது கூட கண்ணன் போய் தடுக்கிறான். ஒரு வாழை என்ன கட்டி போட அம்மா எதிர போய் நிர்வாணமா நிற்கிறேன்.
அப்போ அது பீமனால் அடிக்கும் போது கூட அவனை அடிக்கவே முடியல. அப்ப கண்ணை மறைஞ்ச இந்த தொடையில அடிட்டா அப்படின்றான். அப்போ அந்த போர்க்களத்துல, மகாபாரத போர்க்களத்துல யார் கதாநாயகன், யார் ஜெயிச்சான் அப்படின்னா கண்ணனும் கர்ணனும் தான் ஜெயிச்சான். மீதி பேரெல்லாம் டம்மி தான்
சரி, சிறப்பு.
இல்லையா? அது மாதிரி இருக்குதுப்பா. ஏப்பா இவருக்கு டீ கொடுக்கல?
இல்லை, நான் சாப்பிட்டுக்கிறேங்க ஐயா.
டீ கொடுமா.
போகிறதுனால ஞாபகம் வருதுங்க ஐயா. 18 அக்ரோனியா இருந்தது இல்லைங்களா?
ஆமா சொல்லுப்பா.
பகவத்கீதையோட அத்தியாயம் 18ங்க ஐயா.
சரி சரி
அக்ரோனி 18ங்க. பாரத போர் நடந்தது 18 நாளுங்க.
சரி.
ஆடி 18ங்கிறாங்க.
சரி.
ராமாயணத்துல போர் நடந்தது 18 மாதங்கள்.
சரி.
அசுரருக்கு தேவருக்கு நடந்த சண்டை வந்து 18 வருஷம்.
சரி.
18ஆம் படி, 18ஆம் படி கருப்பு, 18 சித்தர்கள்.
சரி. சரி. சரி.
ஏங்க ஐயா இந்த 18க்கு எவ்வளவு பதிவு?
வாழ்க்கையே மனித உலகத்தில் மனிதனுடைய வாழ்வு 18க்குள்ளே தான் முடிவு. 18க்கு மேலே ஒன்றுமே கிடையாது உலகத்தில்.
சரிங்க ஐயா, அது தாத்பரியங்க.
இந்த 18 என்னன்னா அப்படின்னா, மனுஷனுக்குள்ள இருக்கிறது 4 வேதம்.
சரிங்க
4 வேதம்னா மனுஷன் எழுதின வேதத்தை நான் சொல்லலை.
சரி,
மனுஷன் வந்து பகவத்கீதை எழுதிக்கிறான், மனுஷன் வந்து குரான் எழுதிக்கிறான், மனுஷன் வந்து பைபிள் எழுதிக்கிறான், மனுஷன் வந்து சிவபுராணம் எழுதிக்கிறான். அப்போது இந்த வேதங்கள் நூல்கள் வந்து அந்தந்த மதத்துக்காருக்கு மட்டும்தானே உதவும்.
ஆமாங்க.
பொதுவாக எல்லாருக்கும் உதவுமா?
உதவாதுங்க,
எல்லா உயிரினத்துக்கும் உதவுமா?
உதவாது.
உதவாது. அப்படியாப்பட்ட வேதம் எதுக்கு சொல்லு? ஒன்று ஒரு வேத நூலுன்னா அது பொதுவானதாக இருக்கணும், உலகத்துக்கு பொதுவானதாக இருக்கணும். இப்போ திருக்குறள் இருக்குதுன்னா அது பொதுமறை, அதில் யாரை பற்றியும் எந்த சாமியை பற்றியும் எந்த இதுவை பற்றியும் கிடையாது. அதனால அது ஒரு பொதுமறை. அப்போது வேத நூல் என்னும் போது அது உலகத்தில் இருக்கிற மக்களுக்காக இருக்கணும், மதத்துக்காக இருக்கக்கூடாது. அப்போ இந்த இதெல்லாம் மதத்துக்காக உருவாக்கப்பட்டது தான். காரணம் மனிதனால் உருவாக்கப்பட்டது, அதனால அது அது மதம் சார்ந்தே இருக்குது. ஆனால் இறைவனால் உருவாக்கப்பட்ட வேதம் அது ஒன்றும் பூமி. இதில் வேற்றுமை இருக்குதா?
இல்லை
கிறிஸ்துவ வாழலாம், இந்து வாழலாம், முஸ்லீம் வாழலாம், ஆடு வாழலாம், மாடு வாழலாம் ஆகுது.
இல்லைங்க, அந்த மாதிரி இல்லை.
உலகத்தில் இல்லை அத்தனை உயிரினமும் வாழறதுக்கு இறைவன் வகுத்த வேதம் இது. ஒன்று பூமி. இன்னொன்று வந்து இந்த பூமியில நீ வாழணும்னா உனக்கு ஒளி வேணும், அதே நேரத்தில் குளிர்ச்சி வேணும். இது ரெண்டுமே இல்லைன்னு சொன்னால் நீ உயிரோடவே வாழ முடியாது. ஒரு பொருள் கூட இந்த உலகத்தில் உற்பத்தி ஆகாது. அப்போ அடுத்த நிலையில் இந்த பூமியிலேருந்து அடுத்த நிலையில் இருக்கிறது நிலா.
சந்திரன். அப்போ பூமி ஒரு வேதம், சந்திரன் ஒரு வேதம். அடுத்த நிலையில இருக்கிறது சூரியன், சூரியன் ஒரு வேதம். இப்ப 3 வேதமாச்சு. இந்த மூணையுமே இயக்கிறது வெள்ளி. அப்போ இது 4 வேதங்கள். இப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க, என்னங்க 9 கிரகங்கள் இருக்குது, நீங்க 4 கிரகத்தை தானே சொன்னீங்கன்னு கேட்பீங்க. பூமியில இருந்து பார்த்தீங்கன்னா இந்த 4 தவிர வேற கிரகங்கள் தெரியாது
ஓ.
இல்லையா? சூரியன் தெரியும், சந்திரன் தெரியும், பூமி தெரியும், வெள்ளி தெரியும். வேற கிரகங்கள் தெரியாது. புதன் தெரியாது, வியாழன் தெரியாது, வெள்ளி இது மாதிரி தெரியாது. அப்போ இந்த தெரிகிற வேதம் 4. இது இறைவன் படைச்ச வேதம். இதுல எல்லா உயிரினம், ஜாதி, மதம், பேதம், மனுஷன் கினுஷன், ஜீவராசின்னு கிடையாது. எல்லாமே வாழறதுக்கு இறைவன் படைச்ச வேதம். அப்போ இது ஒரு 4 வேதம். 6 சாஸ்திரம். மூலாதாரம், சுதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை. 6 சாஸ்திரம். இதுக்குள்ள தான் வாழணும். அப்ப எவ்வளோ ஆச்சு?
10 ஆச்சு.
10 ஆச்சு. 8 குணங்கள். காம, குரோதம், மதம், மாச்சரியம், டம்பம், லோபம், அப்படின்னு இல்லையா? அது 8 குணங்கள். எத்தனை ஆச்சு?
18.
இந்த 18க்குள்ளதான் உலக வாழ்வு.
சிறப்பு.
இதுக்கு மேல ஒரு வாழ்வு உலகத்துல கிடையாது. அதனால 18 சித்தர்கள், 18 படி, 18 நாள் போர் எல்லாம் அந்த 18லயே முடிஞ்சிடும். இதுதான் 18னுடைய தத்துவம்.
ரொம்ப நன்றிங்க.